இந்த பூமி தனக்குள்ள பல கதைகளை மறைச்சு வச்சிருக்கு. சில கதைகள் காலத்தால் அழிக்கப்பட்டிருக்கு, சில கதைகள் காலத்தையும் மாத்திருக்கு. இந்த கதை ஆயிரக்கணக்கான வருஷங்களா மனுஷன் இயற்கையை எதிர்த்து அல்ல, அதோடு சேர்ந்து வாழ கற்றுக்கொண்ட கதை. இயற்கையுடன் இணைந்து மனிதன் உருவாக்கிய ஒரு நாகரிகத்தின் கதை. எகிப்து பூமியில் தோன்றிய மிக பழமையான நாகரிகங்களில் ஒன்றான மிக நீண்ட காலம் நிலைத்த ஒரு நாகரிகத்தின் பிறப்பிடம். இங்க வாழ்க்கை எப்பவுமே ஒரு சவாலா தான் இருந்திருக்கு. காரணம் பரந்த நிலம், முடிவில்லாத மணல், சுட்டெரிக்கும் வெப்பம். இந்த நாட்டோட தொண்ணூத்தேழு சதவீதம் வறண்ட பாலைவனம் தான். இத்தனை கடுமையான நிலத்துல ஒரு பேரரசும் உலகமே வியக்கும் ஒரு நாகரிகமும் எப்படி உருவாச்சு? இந்த எல்லா கேள்விக்கும் ஒரே பதில், தி நைல், நைல் நதி. இந்த நதி எகிப்திற்கு தண்ணீரோடு சேர்த்து வாழ்க்கையும் கொடுத்துச்சு. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கான வாழ்வாதாரத்தையும் உருவாக்குச்சு. நைல் நதி ஒவ்வொரு வருஷமும் கரைபுரண்டு ஓடும்போது அந்த வெள்ளம் தண்ணியை மட்டும் கொண்டு வராம சில்ட் எனப்படும் செழுமையான மண் துகள்களை நதிக்கரைகளில் படிய வச்சுச்சு. வெள்ளம் வடியும் போது அந்த மணல் வளமான மண்ணா மாறுச்சு. பாலைவனத்துக்கு நடுவுல விவசாயம் பிறந்துச்சு. இந்த பசுமை நதியால எகிப்தியர்கள் மண்ணுல போட்டதெல்லாம் பொன்னா மாறுச்சு. கோதுமை, பிளாக்ஸ் எனப்படும் ஆளிச்செடி, பாப்புரஸ் எனப்படும் ஓலை நாணல் போன்றவற்றை சாகுபடி செஞ்சாங்க. நீர்வாழ் தாவரமான இந்த பாப்புரஸ் துணி, கயிறு, பாய்மரங்கள் போன்றவற்றை தயாரிக்க பயன்படுத்துச்சு. இதுல பேப்பர் கூட தயாரிச்சாங்க. பாப்புரஸ் என்ற வார்த்தையிலிருந்து தான் பேப்பர் என்ற ஆங்கில சொல்லும் உருவாச்சு. எகிப்தியர்கள் நைல் வெள்ளத்தை கண்டு பயப்படல, மாறா அதை கணித்தார்கள், பதிவு செய்தார்கள், கணக்கிட்டார்கள். அதை புரிந்து கொண்டு வெள்ளம் வரும் காலம், வெள்ளம் வடியும் காலம், விதை விதைக்கும் நேரம், அறுவடை செய்யும் நேரம் அப்படின்னு வருஷத்தை மூணு பருவங்களா பிரிச்சு அக்கட் வெள்ளம் வரும் காலம், பெரட் பயிர் வளரும் காலம், ஷெமு அறுவடை காலம் அப்படின்னு ஒரு கேலண்டரை உருவாக்குனாங்க. இயற்கையின் சுழற்சியோடு தங்கள் வாழ்வையும் ஒத்திசைத்தார்கள். இந்த நைல் நதியோட ஒரு வியப்பான அம்சம் என்னன்னா, நதி வடக்கே ஓடியது, காற்று தெற்கே வீசியது. இதனால் படகுகள் ரெண்டு திசையிலும் எளிதாக பயணம் செய்ய முடிந்தது. இயற்கையே ஒரு போக்குவரத்து அமைப்பை உருவாக்கி கொடுத்தது. நைல் கரையில் கிராமங்கள் உருவானது, நகரங்கள் வளர்ந்தது. ஒரு இடத்துல உற்பத்தியான பொருள் மற்ற இடத்துக்கு எளிமையா சென்றடைந்தது. உணவுகள், மரம், தங்கம் என எல்லாமே நதியின் வழியாத்தான் பயணம் செய்தது. கட்டடங்கள், கோயில்கள், அரண்மனைகள், பிரமிடுகள் போன்ற எல்லாவற்றுக்கும் தேவையான மூலப்பொருட்கள் நைல் வழியாகவே கொண்டு வரப்பட்டது. நைல் இல்லை என்றால் இன்னைக்கு இந்த கட்டுமானங்கள் எதுவுமே சாத்தியமில்லை. நைல் நதி எகிப்துல பிறக்கல. ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்துல ஆப்பிரிக்கன் ஹைலாண்ட்ஸ்களில் இதோட பயணம் தொடங்குது. உலகின் நீளமான நதி அப்படின்ற ஒரு பெருமையும் இதற்கு இருக்கு. சுமார் ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் நீளத்துக்கு இது ஓடுது. நார்த் ஈஸ்ட் ஆப்பிரிக்கா வழியா ஓடி மெடிடேரியன் சீல கலக்குது. மொத்தம் ஒன்பது நாடுகளில் ஓடுனாலும் எகிப்துல தான் இது அதிகமாக பாயுது. அதனால தான் இது எகிப்தோட வாழ்வாதாரமாக இருக்கு.
நைல் அப்படிங்கிறது ஒரு நதி இல்லை, மொத்தமாக மூணு White Nile, Blue Nile, Atbara என்னும் மூன்று துணை நதிகள் சேர்ந்தது தான் இந்த நைல். நைல் என்பது நைலோஸ் அப்படிங்கிற கிரேக்க வார்த்தையிலிருந்து உருவானது. நைலோஸ் அப்படின்னா கிரேக்க மொழியில ஆறு அப்படின்னு அர்த்தம். நைல் நதியோட வெள்ளம் ஆரம்பத்துல வெறும் ஒரு இயற்கை நிகழ்வா பார்க்கப்பட்டது. பின்னால அது மக்களோட நம்பிக்கையா மாறியது. அந்த நம்பிக்கை பயமா மாறியது. பயம் கடவுளா மாறியது. நைல் நதியை எகிப்தியர்கள் ஒரு தெய்வீக சக்தியா பார்த்தாங்க. ஒவ்வொரு வருஷமும் நைல் தவறாம கரை புரண்டது. வெள்ளம் அதிகமான பேரழிவாகவும், குறைந்தால் வறட்சியாகவும், அளவா இருந்தா செழிப்பாகவும் இம்பாக்ட் இருந்துச்சு. இந்த மாற்றங்கள் உணவையும் பசியையும் மக்களோட வாழ்வையும் தீர்மானிச்சிச்சு. இதுக்கு பின்னால ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு மக்கள் நம்ப ஆரம்பிச்சாங்க. அந்த நம்பிக்கையிலிருந்து ஒரு கடவுள் உருவானார், ஹாபி, நைல் வெள்ளத்தின் கடவுள். இவர் செழிப்பின் அடையாளம், வளத்தின் அடையாளம், உயிரின் அடையாளம். வெள்ளம் வந்தா அது அவருடைய கோபம். வெள்ளம் வரலனா அது அபசகுணம். அளவான வெள்ளம் வந்தா அது அவருடைய ஆசீர்வாதம். செழிப்பு, வறட்சி, பசி, பயம் இவை எல்லாமே தெய்வத்தின் மொழி அப்படின்னு எகிப்தியர்கள் நம்புனாங்க. நைலுக்கான வழிபாடுகளும் விழாக்களும் நடத்தப்பட்டன. நதி கரைகள்ல கோயில்கள் எழுப்பப்பட்டன. அர்ச்சனைகள், பலிகள், பாடல்கள் என அனைத்தும் நதி தொடர்ந்து கரைபுரண்டு ஓட வேண்டும் என்ற ஒரே வேண்டுதலுக்காக நடத்தப்பட்டன. இந்த நம்பிக்கைகள் எல்லாம் மக்களை கட்டுப்படுத்தவில்லை, மாறா எல்லோரையும் ஒன்றிணைத்தது. இயற்கைக்கு மரியாதை செய்ய கற்றுக் கொடுத்தது. அந்த நதி அவர்களின் தெய்வமாக மாறியது. அந்த தெய்வ வழிபாடு அவர்களின் வாழ்க்கை முறையாக மாறியது. சரி, நைல் நதி வாழ்க்கையை கொடுத்தது, நம்பிக்கையை உருவாக்கியது. ஆனா அந்த நம்பிக்கையை அதிகாரமாக மாற்றியது யார்? எகிப்துல அரசர் ஒரு மனிதராக மட்டுமல்லாம பூமியில வரும் ஒரு தெய்வமா பார்க்கப்பட்டார். அவர்தான் நைல் நதியோட நேரடி தொடர்புடையவர். நைல் நதியில வெள்ளம் கரை புரண்டால் அது பார்வோவின் நல்லாட்சியின் அடையாளம். வெள்ளம் வரலனா அது தெய்வங்களின் கோபம் அடைந்ததற்கான அறிகுறி. அந்த கோபத்திற்கு பொறுப்பாளி ஃபாரோ. இந்த நம்பிக்கைகளுக்கு பின்னால் ஒரு வலுவான அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்துச்சு. நீர்ப்பாசன கால்வாய்கள், அணைகள், வெள்ள கண்காணிப்புகள், நில அளவீடுகள் இவை அனைத்தும் அரசருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. வெள்ளத்தின் உயரத்தை அளக்க முடிஞ்சிட்டா நைல் நதியோட முழு நீளத்திலும் வெள்ளம் எவ்வளவு உயரும் அப்படிங்கிறத முன்கூட்டியே கணிக்க முடியும் அப்படின்னு எகிப்தியர்கள் நம்பினாங்க. அதனால வடிவமைக்கப்பட்டது தான் நைலோமீட்டர். நைல் நதியோட பாதையின் சுவர்களில் செதுக்கிய மெஷர்மெண்ட் மார்க்ஸ் வெள்ளத்தின் உயரத்தை அளந்து பயிர்கள் செழிக்குமா அல்லது தோல்வி அடையுமா அப்படிங்கிறத முன்கூட்டியே கணிக்க உதவுச்சு. இது விவசாயத்தின் எதிர்காலத்தையே தீர்மானிச்சுச்சு. எலிஃபண்டன் ஐலாண்டில் தான் முதல்ல ஃப்ளட்டு வரும். அதனால அங்க இந்த வெள்ளத்தின் உயரத்தை அளந்தாங்க. நைலோமீட்டர் சரியான நீர்மட்டத்தை பதிவு செஞ்சா வயல்கள் போதுமான அளவு சக்தி நிறைந்த மண்ணால மூடப்பட்டு மிகச்சிறந்த அறுவடை கிடைக்கும். எகிப்து மக்கள் தொகையில தொண்ணூத்தாறு சதவீதம் பேர் நைல் நதியின் பாசனத்தை நம்பியே எகிப்தின் நிலப்பரப்பில் மூன்று சதவீதமே உள்ள இந்த செழிப்பான நிலங்களில் வாழ்ந்துட்டு வராங்க.
அதுல முக்கியமானவங்க நூபிய மீனவர்கள். பெரும்பான்மையானவர்கள் எலிஃபண்டைன் ஐலாண்டில் தான் வாழ்றாங்க. மீன் பிடித்தலையே பிரதான தொழிலாகவும் வாழ்வாதாரமும் கொண்டுட்டு இருக்காங்க. சுமார் ஏழாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே நைல் பள்ளத்தாக்குல இருந்து இந்த பகுதியில் முதன் முதல்ல குடியேறின வம்சாவளியினும் இவர்கள் தான். இந்த நதிக்கரையிலே வாழ்ந்துட்டு வராங்க. நூ நூபிய முறையில மீன் பிடிக்கும் வித்தைகளை தலைமுறை தலைமுறையா தந்தை மூலம் மகன்களுக்கு கடத்தப்படுது. ஆழமான நீர்ல இருக்கும் பெரிய மீன்களை பிடிக்கிறது தான் இவர்களுடைய வாழ்வாதாரம். மீன்களுக்கு சத்தம் பிடிக்காது. அதனால படகின் ஒரு பக்கம் வலையை விரிச்சிட்டு மறுபக்கம் தண்ணீரால் துடுப்பை வைத்து அடிக்கிறாங்க. அந்த சத்தத்தினால் மீன்கள் ஆழமா நீந்தி வலைக்குள்ள சென்று மாட்டிக்கும். இதுவே இவர்களின் மீன் பிடிக்கும் முறை. இவர்கள் பெரும்பாலும் திலாபியா வகை மீன்களை தான் பிடிக்கிறாங்க. பார்வோன்கள் காலம் முதல் எகிப்தியர்களின் முக்கிய உணவாக இந்த மீன் இருக்கு. இந்த மீன்களை அவங்க நூபிய முறையிலேயே மாவு தூவி வறுக்கிறாங்க. இதே போல மனிதர்கள் வாழவே தகுதி இல்லாத பாலைவனமான சினாய் பெனின்சுலாவிலையும் மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. இங்க மழை வர்றது ரொம்பவே அபூர்வம். இவ்வளவு கடுமையான சூழ்நிலையிலையும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா மக்கள் சினாய் பெனின்சுலாவை தங்களுடைய வீடா மாத்திட்டு அங்கேயும் ஒரு கூட்டம் வாழ்ந்துட்டு இருக்கு. அவங்க தான் பெடோயின். இவங்க ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி அரேபியன் பெனின்சுலால இருந்து இந்த இடத்துக்கு குடியேறினவங்க. மேய்ச்சல் தான் இவர்களுடைய வாழ்வாதாரம். அந்த மோசமான நிலப்பரப்பையும் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறவங்க. எங்க தண்ணி கிடைக்கும், எங்க புல்லு கிடைக்கும், எந்த செடியை சாப்பிடலாம் போன்ற அனைத்தும் அவர்களுக்கு அத்துப்படி. இதெல்லாம் தலைமுறை தலைமுறையா அவர்களுக்கு கடத்தப்பட்ட அறிவு. இவங்க சோப்புக்கு பதிலா அக்ராம் அப்படின்ற ஒரு பாலைவன செடியை பயன்படுத்துறாங்க. அதை பறிச்சு தூள் தூளா இடிச்சு தண்ணீர் சேர்த்தா நறுமணம் வீசும் சோப்பு ரெடி. அதை வச்சு குளிக்கிறாங்க, கை கழுவுறாங்க, ட்ரெஸ் கூட துவைக்கிறாங்க. இது நல்ல வாசமாகவும் இருக்கு. இந்த பாலைவனம் தான் அவர்களுடைய வாழ்க்கை. ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்த பின்பும் நைல் நதி தான் எகிப்தின் உயிர் நாடியா இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. வேற எந்த டாபிக் பத்தி வீடியோ வேணும்னு சொல்லுங்க.